வணக்கம். எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக வருமானத்தை நோக்கிய பயணம் இருக்குது. நமக்காக போராடுற போராளிகளுக்கும் அப்படிப்பட்ட குடும்பமும் இருக்குது, வருமானத்தை நோக்கிய பயணமும் இருக்குது. ஆனா ஒரு பொது நலத்துக்காக சுயநலம் கருதாமல் குடும்பத்தை மறந்து வருமானத்தை துறந்து நமக்காக போராடுற போராளிகள் எவ்வளவு உயர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏன்னா அப்படி களத்தில் இறங்கி போராடும் பொழுது கைது செய்யப்படலாம், வழக்கமான வாழ்க்கையை பாதிக்கப்படலாம் என்று தெரிந்தும் ஒரு பொதுநலத்திற்காக அவங்க போராடுறாங்க. இன்று அவர்களுடைய போராட்டம் காவிரி மேலாண்மை வாரியம் அமைய வேண்டும் என்பதற்காக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்ட களத்தில் இருப்பவர்கள் நம்மை விட மிகவும் உயர்ந்தவர்கள். அவர்களுடைய தியாகத்தையும் வீரத்தையும் நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்ல வரவில்லை. என்ன பொதுவா இப்போ எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன் அப்படின்ட்டு. அது காரணம் என்னன்னா, வாழ்த்துறதுக்கு நம்ம யாரை வாழ்த்துறோமோ அவங்கள விட நம்மளுக்கு வயசு அதிகமா இருக்கணும், அப்பதான் நம்ம வாழ்த்தணும், இல்லாட்டி வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போராட்ட களத்தில் இருக்கும் போராளிகள் நம்மை விட என்னை விட வீரத்திலும் தியாகத்திலும் உயர்ந்தவர்கள். ஆகவே அவர்களை நான் வாழ்த்த முடியாது, போற்ற முடியும், வணங்க முடியும். அவர்களை நான் போற்றுகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.